எங்களை பொறுத்த வரைக்கும் லவ்ன்றது வந்துட்டு காதல்னு இல்லாம அன்பு.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
லவ்வுக்கு ஓகே சொல்ற அப்பா அம்மா, அந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா இருந்தாங்கன்னா பசங்களுக்கு லவ் லவ்
லவ் பண்ண மாட்டாங்க. வராது வராது.
ரொம்ப
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
Welcome to great Kirikalan magic show.
Trend ட்ரெண்டில் இருக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ட்ரெண்டில் இருக்கிற ஒரு வார்த்தை.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ.
ஒரு ஸ்கூலா அது ட்ரெண்டியா மாறுது. ஒரு சோசியல் மீடியாவா முன்ன மாதிரி இல்லாம ட்ரெண்டியா மாறுது. சாப்பிடுறதே ட்ரெண்டியா மாறுது.
பர்கர் இருக்கா? வல்கரா? வல்கர் இல்லையா, பர்கர் பர்கர் அதெல்லாம் இல்லைங்க.
இங்க ஒரு இன்னொரு மாற்றம் நடந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு செக்மெண்ட்டும் ட்ரெண்டுக்குள்ள வர்றது மாதிரி தாத்தா பாட்டிகளும் ட்ரெண்டுக்குள்ள வர்றாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
ஒரு காலகட்டத்துல தாத்தா பாட்டினா ஒரு ஸ்டாண்டர்டான செக்மெண்ட் இருக்கும். ஒரு வயசுக்கு மேல வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டியிருப்பாங்க, அமைதியா இருப்பாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் பூமரா சுத்துவாங்க.
What nonsense you are talking about me?
சின்ன பசங்க எது சொன்னாலும் நாங்கெல்லாம் அந்த காலத்துல அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஒண்ணுமே நடக்கலைங்க.
சொல்லியா அப்புறம் ஏன் இதை சொன்ன?
எப்படி டூ கே கிட்ஸ் அப்படின்ற மாதிரி இவங்களாம் டூ கே தாத்தா பாட்டிகளாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை பார்க்கிறோம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இப்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய பாடல் என்ன? எதெல்லாம் ட்ரெண்டியான சாங்?
அந்த அறிவிப்போல் அன்ப தருவாளே, எந்த அறிவிப்பும் இன்றி தொடுவாளே, நீயும் தும்பிழி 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 தும்புன்னு ஆயுசு நூறு ஆயிடும்.
ஜிகு ஜிகு ரயில் மாமன்னன்.
ஜிகு ஜிகு ரயிலா? அது எப்படி ஸ்டெப் எதுவும் போட தெரியுமா அதுக்கு?
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
ஜிகு ஜிகு ரயில் கலக்குது பார், கிளம்புது பார், ஜிகு ஜிகு ரயில் ஜிகு ஜிகு ரயில்.
ஏய் மாசா இருந்தீங்க என்ன தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
சிக்கு சிக்கு ரயில் கிளம்புது பார், நிஜங்களில் பயணமும் தொடங்குது பார்.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே, இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
நீ புறப்பட்டு வா, சரிகம சரித்திரம் படுத்திடவா.
இன்னும் தலையை வெட்டின ஆடு மாதிரி துடிச்சிட்டு இருக்கிறான்.
திறமே கட்டு மல்லி கட்டி வச்சா கலகலக்கா பொட்டு வச்சா.
பாட்டை கேட்டோன்னு மாப்பிளைக்கு சந்தோஷத்தை பாரு.
என்னங்க என்னங்க நடக்குதுங்க?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
மொழி இல்ல இல்ல இருங்க இருங்க, எல்லாத்தையும் நீங்களே செஞ்சுட்டே அப்படிங்க.
பொறாமடா பொறாம.
பொக்கவாய் கம்மிங் சூன் அப்படின்னு வாய் கீழே போர்டு வைக்கிற அளவு வயசாகி போயிருது. இப்போ உங்களுக்கு டான்ஸ் தேவையா?
Love birds love birds love birds love birds தக்கத்தி மித்தா.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துறா, வர நிறுத்துற அவனை.
பாக்கெட்ல இருந்து கையே எடுக்காம வைப் பண்ணணும். யாரு சேலஞ்சுக்கு ரெடி?
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
ஓகே, இப்ப ட்ரெண்டி ரியாக்ஷன்ஸ்னு சில இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு ஐடியா இருக்கா?
தெரியாதா? தெரியாது சார்.
இப்ப ஃபர்ஸ்ட் பசங்க பண்ணி காட்டுவாங்க, நீங்க பண்ணலாம் தெரியா?
ஓஹோ, சர்டிபிகேட் வாங்குற பேர்ல ரெண்டு ஊருக்காரனுக்கு சண்டை இழுத்தோட பாக்குறியா நீ?
யாரு ட்ரை பண்றீங்க? ஃபர்ஸ்ட்ல வர வர அப்பா, இதெல்லாம் இளைஞர்களுக்கான துடிப்பு.
இல்ல புரியல.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அடுத்தது ஆ
போகும் பொள்ளாச்சி வண்டி.
எல்லாருக்கும் ஒரு குவிஸ் கான்டெஸ்ட். இப்ப இந்த ஸ்டெப்ப இவர் எங்கிருந்து கத்துக்கிட்டு இருப்பா நீங்க நினைக்கிறீங்க? ஆ, பேத்தியே ஸ்கூல் ஆனுவல் டே டான்ஸ் காம்படிஷன்ல சேர்த்து விட்டப்ப அது நடுவுல இப்படி.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வேற எதுல எல்லாம் ட்ரெண்ட்ல இருக்கீங்க?
Dressing sense. இப்போ அவங்க மாடர்னா என்ன ட்ரெஸ் எல்லாம் மாடர்னா இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிறத யூஸ் பண்றாங்களா?
எனக்கு தான் முத பரிசு. நான் விட்டுருவேனா? நான் எப்படி செலவு பண்ணிருக்கேன் தெரியுமில்ல?
நான் என்னோட கிராண்ட்சன் ஜிம்முக்கு போவான், அவனோட புஷ்அப் பார்லாம் இருக்கு பாத்தேடா, அதோட அவனோட சேர்ந்து நானும் புஷ்அப் பண்ணுவேன்.
நடக்கிற வழியில அப்படி குப்பையெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க.
வேற எதுல எல்லாம் ட்ரெண்டியா இருக்கீங்க?
சாப்பிடுறது சார், சாப்பிடுறது புதுசு புதுசா எங்கெங்க எது எது கிடைக்குதோ.
சிக்காங்கொக்கா கொக்காவா? இல்ல சைனீஸ் புட்டியாது இருக்கா? இல்லங்க. இல்ல. டக்கிலோ? இல்லங்க. இல்ல.
செல்ஃபி செல்ஃபி எடுவோம் சார், வெளியே போனா selfie.
Way of dressing and accessories.
ஆங்கிலம் தேவையா? நான் தமிழ் தானே, நீ தமிழ் தானே, அந்த பிள்ளை தமிழ் தானே. ஏ தமிழ் இருக்கையில எதுக்கு இங்கிலீஷ்ல பேசுதான்?
இப்ப பிரச்சனை என்னன்னா ட்ரெஸ்ஸிங் எல்லாம் ஓகே, ஆனா அது நம்ம ட்ரெஸ்ஸா இருக்க கூடாதுல்ல. அந்த தோடு யாருதுன்னு நம்மகிட்ட கேளுங்க. வாங்குனா யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணாம போட்டுறாங்க. அது நம்மளுக்கு அழகா இருக்கு, நம்ம யூஸ் பண்ணிட்டு போறோம்.
பொறாம
லைட்டா.
நான் எங்க பாட்டியை பார்க்கும்போது இழுத்து சொருகின கொண்டையும் அவர் மருமக முன்னாடி வந்தா எங்க அப்பா வந்தாலும் வரவே மாட்டாங்க. இந்த அம்மா சரிக்கு சரி உட்காந்து எனக்கு ஈக்குவலா ட்ரெஸ் போட்டு.
சார் அவரே ஒண்ணும் சொல்லல சார், அப்புறம் இந்த அம்மா எதுக்கு சார் கோவிச்சுக்கணும்?
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சார் இங்க உள்ள இருந்து வெளியே மம்மி உங்களை பார்த்தா கேர்ள் மாதிரி இருக்கீங்கன்னா, ஏ எப்பவுமே கேர்ள் தான்டா, நீங்க குட்டி கேர்ள் மாதிரி இருக்கீங்க மம்மின்டா.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
வேற என்ன?
ட்ரெஸ்ஸஸ் ட்ரெஸ்ஸஸ் சோ ஜீன்ஸ் இருக்கு.
அங்கிள் நீங்க போட்டா யாரு பாப்பாங்கன்னு போடுறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என் சந்தோஷத்துக்காக நான் போடுறேன், என் சந்தோஷத்துக்காக போடுறேன். இதை போட்டா எங்களுக்கு கொஞ்சம் மனசு உற்சாகமா இருக்கு இந்த வயசான காலத்துல. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
இப்ப இருக்கிற பாட்டி எல்லாமே செல்ஃப் டிபெண்டா இருக்கிறாங்க. முன்னாடி அப்படியெல்லாம் கிடையாது.
மோஸ்ட் சாரி தான் சார் கட்டுவோம். அப்புறம் பசங்க ஏற்பட்டு என்னை ரொம்ப கம்பல் பண்ணி நீ சுடிதார் போடுமா உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சா சார். கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. மாப்பிள்ளைங்களாம் இருந்தாங்க, வரத்துக்கெல்லாம் கொஞ்சம் மாதிரி இருந்தது.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டேன் பசங்க சொல்லி. ஸோ அது எனக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக நல்லா இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே போடு.
என்னம்மா அம்மா ஜீன்ஸ் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருக்கு, பா நீ போ நீ போ அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நீ இதை போட்டு பாரு அதை போட்டு பாரு, ஃபுல்லா பொண்ணுங்க தான்.
இப்ப பாத்தீங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ்க்கு மாறியாச்சு. என்னோட மருமக தான் என்னை வந்து ஃபுல்லா மாத்தி.
அந்த நல்ல காரியத்தை பண்ணவன் நீதானா?
எல்லாமே நெயில் பாலிஷ்ல இருந்து லிப்ஸ்டிக்ல இருந்து மேக்கப்ல இருந்து ஹேர் எல்லாமே வந்து மாத்துனது என்னோட மருமக தான்.
அந்த ஜீன்ஸை வாங்கி கொடுப்பா, உங்க அம்மா போடுறாங்களா பாப்பனாரு. எனக்கு டக்குன்னு உள்ள வந்துருச்சு. நான் சொன்னேன், ஏன் போட்டா என்ன?
சிங்கம் களை இறங்கிருச்சு.
நீ என்ன விளையாட்டுக்கு சொல்றது, நான் நிஜமாலேயே போடுவேன். அந்த சமயம் ஒரு கெத்து சார் நம்மளுக்கு.
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
இப்ப ப்ரோன்ற வார்த்தை வந்து அது வந்து சின்ன பசங்களா சொல்லுங்க ப்ரோன்றாங்க. பெரியவங்க கிட்ட அந்த மாதிரி சொல்றப்ப எல்லாராலையும் அது வந்து ஏத்துக்க மாட்டேன்றாங்க. ப்ரோன்றது வந்து எந்த மாதிரி மீனிங் தெரியல.
என்ன அர்த்தம்? கெட்ட வார்த்தை. கெட்ட வார்த்தையா? என்ன வார்த்தை இது?
லவ்ங்கிறது கூட எல்லாரையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இது கூட நியாயமான கேள்வி.
ஆமா,
எங்களை பொறுத்த வரைக்கும் லவ்ன்றது வந்துட்டு காதல்னு இல்லாம அன்பு.
உருட்டு உருட்டு நீ உருட்டு.
I love you சொல்ற ஆள்கிட்ட என்ன சொல்லுவீங்க?
I love you சொல்ல மாட்டோம், வெறும் லவ் you, வெறும் லவ் you. ஐ எடுத்துருவோம்.
ஓ, ஐ சேர்க்க மாட்டீங்களா?
ஓ, அப்படியா விஷயம்.
சார் ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றி. இந்த டவுட் இருந்துட்டே இருந்துச்சு.
நான் இருக்கிறேன். என் என்னமாடா நீ?
அந்த காலத்துல நான் காட்டுல போய் கரடி எல்லாம் சண்டை போட்டு தான் ஸ்கூலுக்கு போவேன். உனக்கு பஸ் இருக்கு, ரிக்ஷா இருக்கு, உனக்கு மார்க் வாங்க என்ன அப்படின்னு. திடீர்னு பார்த்தா பாட்டி சொல்லும் ஒரு நாள், உங்க அப்பா படிக்கவே லாயக்கு இல்ல அப்படின்னு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நான் காலேஜ் டைம்ஸ்ல படிச்சு படிச்சுட்டு இருக்கும்போது பொண்ணுங்க மேக்சிமம் அவங்க பதில் பாத்தீங்கன்னா அப்பா அம்மா ஒத்துக்க மாட்டாங்க, அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, அப்பா அம்மா அப்பா அம்மா ஏமாத்த கூடாது அப்படி இப்படிம்பாங்க.
ஏமாத்தக்கூடாது,
நான் உன் கூட நூறு வருஷம் வாழணும்.
லவ்வுக்கு ஓகே சொல்ற அப்பா அம்மா அந்த மாதிரி ஒரு அப்பா அம்மா இருந்தாங்கன்னா பசங்களுக்கு லவ்
லவ் பண்ண மாட்டாங்க. வராது வராது.
ரொம்ப
Fact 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 fact. சரி, காஸ்ட் பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
காஸ்ட பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன?
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
மட்டமாமே.